السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தராவீஹில் நாம் இரண்டு சூறாக்கள், சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா. சூரத் தௌபாவில் இன்னும் ஒரு கால் ஜுஸ்வு இன்ஷா அல்லாஹ் நாளை அதோடு சூரத் தௌபா நிறைவடையும். ஆக மொத்தம் 1.25 ஜுஸ்வு நாம் ஓதி இன்றோடு குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியான 10 ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இதுபோன்று நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் குர்ஆனை கேட்டு அதனை நாம் ஓதி விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நாம் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலா. கலா என்றால் என்ன? இப்போ இதை பற்றி நம்ம எல்லோருமே அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நோன்பில் ஏற்படக்கூடிய கலா ஒன்று, இன்னொன்று தொழுகையினுடைய கலா, தொழுகையில் ஏற்படக்கூடிய கலா, கலாவான தொழுகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி கலாவான நோன்பு. கலா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு அமலை அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கிறானோ, எந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறானோ, அந்த நேரத்தில் அந்த அமலை நாம் செய்ய முடியாமல் நமக்கு போய்விடுவது, அதை வேறொரு நேரத்தில் அதை நாம் செய்வது. அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எந்த அமலை நமக்கு கட்டாய கடமையாக்கி இருக்கிறானோ அந்த நேரத்தில் அதை செய்யாமல் வேறொரு நேரத்தில் அந்த அமலை நாம் நிறைவேற்றினால் அதற்கு பேர் தான் கலா. இப்போ உதாரணத்திற்கு லொஹருடைய தொழுகை 4 ரக்காயத்து 12:30 மணியிலிருந்து ஆரம்பம், 3 மணி வரைக்கும் அதனுடைய டைம். 12:30 மணியிலிருந்து ஆரம்பித்து 3 மணிக்குள்ள லொஹர் தொழுகையை நம்ம தொழுதுடணும். 3 மணிக்கு மேலாக நம்ம அதை பிற்படுத்தி நம்ம அது வரைக்கும் நம்ம தொழுவாமல் இருந்து 3:45 மணிக்கு நம்ம அதை தொழுகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அது கலாவான நேரமாக ஆகிவிடும். அப்போ இன்னொரு தொழுகைக்கான நேரம் வந்து விடும் வரை அதை நாம் தாமதப்படுத்தி அந்த தொழுகைக்கான நேரமும் கடந்து முழுமையாக முடிஞ்ச பிறகு இன்னொரு தொழுகைக்கான நேரத்தில் அதை நம்ம தொழுகிறோம்னா அதற்கு பேர் தான் கலா. இப்போ அது மாதிரி ரமலானுடைய நோன்பு, ரமலானுடைய நோன்பு 30 நாட்களும் ஒவ்வொரு நாள்லையும் நம்ம நோன்பு வைப்பது கட்டாய கடமை. இப்போ ஒருத்தர் 10வது நோன்பு, இந்த 10வது நோன்பு அன்னைக்கு அவருக்கு வந்து ஏதோ ஒரு உடம்பு முடியலை, நம்ம நேற்று சொன்ன அந்த காரணங்கள்லாம் ஏதாவது ஒரு காரணம் அவருக்கு இருக்குது, அதனால் அவர் நோன்பு வைக்க முடியல. இப்போ அவர் என்ன செய்யணும்? அடுத்த நாள் 11வது நோன்பாக போயிடும். இப்போ அந்த 10வது நோன்பு அவர் என்ன செய்யணும்? மற்ற காலங்களில், அதாவது ரமதான் முழுசாக முடிஞ்சு ஷவ்வால் மாதம் ஆரம்பிக்குது இல்லையா, ஷவ்வால் மாதம் ஆரம்பித்த உடனே அந்த ரமதான் மாதத்தில் விட்டு போன ரமதான் மாதத்தினுடைய 10வது நோன்பு என்கின்ற அந்த ஃபர்லான நோன்பை மற்ற மாதத்தில் நம்ம என்ன செய்கிறது, ஏதாவது ஒரு நாளை நம்ம தேர்ந்தெடுத்து அதில் நம்ம அந்த நோன்பை நிறைவேற்றி விடுவது. இப்படி இப்படி கலாவான நோன்பு. ஆக மொத்தம் கலாவான தொழுகை, கலாவான நோன்பு. இப்போ இது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து புரிய வந்திருக்கும். இப்போ அடுத்து நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலாவாக்கி தொழுதிடலாம், கலாவாக்கி தொழுதிடலாம், கலாவாக்கி நோன்பு வச்சிடலாம் அப்படின்ட்டே நம்ம வந்து நம்முடைய செயல்களை ஆக்கி கொண்டால் ஒவ்வொரு அமலையும் அதற்குரிய நேரத்தில் நம்ம செய்யாமல், அதாவாக நம்ம நிறைவேற்றாமல் நம்ம நோன்புடைய நியத்திலேயே என்னங்க வைக்கிறோம்? நோன்புடைய நியத்திலேயே நம்ம என்ன வைக்கிறோம்? நவைத்து சௌமகதின் அன் அதாயி பர்லி ரமலானி ஹாதிகி சனத்தி லில்லாஹி தஆலா, இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அதாவாக, அப்படிதான் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு அமலையும் வந்து அதற்குண்டான அந்த நேரத்திலேயே நாம் செய்து விடுவது அதா. அந்த நேரத்தை விட்டு வேறொரு நேரத்தில் நாம் செய்வதுக்கு பேரு கலா. இப்போ இந்த மாதிரி கலாவாக ஒருவர் நோன்பையோ அல்லது தொழுகையையோ எப்போதுமே அவருடைய செயலே கலாவாக்கி தொழுகிறது தான் அப்படிங்கிற மாதிரியே ஒருத்தர் ஆக்கி கொண்டால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நாளை மறுமையில நரகத்தில் மிக கொடிய பாம்பு அவரை அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரை கொத்தி கொண்டே இருக்கும். அந்த ரமலான் அந்த பாம்பு, நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு ஒரு கொத்து கொத்துச்சுன்னா அவர் 7 பூமிக்கு அடியில போயிட்டு திருப்பி வருவார் நரகத்துக்கு.
திருப்பி ஒரு கொத்து கொத்துச்சுன்னா திருப்பி அப்படியே 7 பூமிக்கு கீழே போயிட்டு திருப்பி வருவார். அப்படின்னா அப்போ அது எந்த அளவுக்கு கொத்துன்னு பார்த்துக்கோங்க. இது யாருக்குரிய தண்டனை? தொழுகாமையே போறவருக்கு உண்டான தண்டனை இல்லை, நோன்பு வைக்காமலேயே போறதுக்குண்டான தண்டனை இல்லை. நோன்பு வைக்கிறாரு, தொழுகை செய்கிறாரு, ஆனால் என்ன செய்கிறாரு? அவருடைய செயலை கலாவாக்கி தான் செய்கிறாரு. எல்லாத்தையும் கலாவாகவே, கலாவான தொழுகை, கலாவான நோன்பு, எதை எடுத்தாலும் என்னன்னு கேட்டால் வேலை இருக்கு ஹஸ்ரத், பெரிய வேலை, அந்த வேலை அந்த நேரத்தில் முடிக்கணும், முடித்தாதான் பேமெண்ட்டு வரும், இல்லைன்னா பேமெண்ட்டு டிஸ்போஸ் ஆயிரும். பேமெண்ட்டு இருந்தால் தான் ஹஸ்ரத் இன்னைக்கு உலகத்திலே வாழ முடியும். அந்த நேரத்தில் அந்த பேமெண்ட்டு வரலன்னா அப்புறமா பெரிய ஒரு இதாக ஆயிரும் ஹஸ்ரத். அதனால் தொழுகை அல்லாட்ட நம்ம போய் சொல்லிக்குவோம். எப்படி தொழுகை அல்லாட்ட போய் சொல்லிக்குவோம், நோன்பு அல்லாட்ட போய் சொல்லிக்குவோம். ஏன்னா அல்லா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு நண்பன் மாதிரி, பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி பேமெண்ட்டுக்காக வேண்டி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தொழுகையினுடைய நேரம் கிடக்குது, நோன்பினுடைய நாள் கிடக்குது, அதுக்கு உண்டான அந்த முக்கியத்துவம் இல்லை. இப்படி யாராவது கலாவாக்கி தொழுவதையே தன்னுடைய பழக்கமாக அவர் ஆக்கி கொண்டால் அவர் மிகப்பெரிய ஒரு பாவம் செய்தவராக கருதப்படுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. கலாவாக்கி தொழுவதையே ஒருவர் தன்னுடைய தொழிலாகவே அப்படியே ஆக்கிக்கிறார் அப்படின்னா நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு பாவம் செய்தவராக அவர் கருதப்படுவார். அப்ப என்ன அப்படின்னா, கலாவாக்கி தொழுகிறதுக்கு ரெண்டே காரணம் தான் இருக்கணும். கலாவாக்கி தொழுகிறதுக்கோ கலாவாக்கி நோன்பு வைக்கிறதுக்கோ ரெண்டே காரணம் தான் இருக்கணும். என்ன ரெண்டே காரணம்? தொழுகையாக இருந்தா தூங்கிடுறாரு, அசந்து தூங்கிடுறாரு, அசந்த நிலையில தூங்கிடுறாரு. அந்த தொழுகைக்கான நேரம் கடந்த பிறகுதான் அவருக்கு முழிப்பே வருது அப்படின்டா அவர் கலாவாக்கி தொழுவலாம், அவருக்கு சலுகை தரப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒருத்தர் வேலை சுமையில அந்த தொழுகைக்கான அந்த விஷயத்தையும் மறந்துடுறாரு. வேலைகள்லாம் முடிஞ்ச பிறகு சுப தொழுகாம போயிட்டோமே, லுகர் தொழுகாம போயிட்டோமே, அசர் தொழுகாம போயிட்டோமே அப்படின்ற ஒரு கவனம் அவருக்கு அப்பதான் வருது. உடனே அவர் வந்து தொழுகிறார் ஒழு செஞ்சுட்டு அப்படின்னா இப்போ இவர் அப்ப ஒன்று அசந்த நிலையில் தூக்கம், இன்னொன்று மறதி. இந்த ரெண்டுக்காக வேண்டி தொழுகையை அவர் கலா செய்யலாம். இது தொழுகை.
நோன்பு ஒருத்தருக்கு நோன்பு கலா ஆகுது அப்படின்னா அது எதனால கலா ஆகணும்? ஒன்று நோயினால், ஒன்று நோய், அவருடைய உடலில் ஏற்பட்ட நோய். அந்த நோய்க்கு இந்த நேரத்தில் மருந்து சாப்பிட்டாதான் அவருடைய உயிர் கைப்பற்றப்படும். அதே மாதிரி அவருடைய சிஹத் ஆபியத் எல்லாமே வந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் அவர் சாப்பிடல அப்படின்னு சொன்னால் அவருடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னா அப்போ அவர் நோன்பு விடலாம். வேறொரு நாளில் அவர் கலா செய்யலாம், வேறொரு நாளில் அவர் கலா செய்யலாம். இது ஆண்களுக்கு. பெண்களாக இருந்தால் மாதவிடாய், பிரசவ விடாய் ஆகிய இரண்டு காரணங்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டோம், யா ரசூலல்லாஹ், பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைமு, இந்த மாதவிடாய்க்கு உண்டான அந்த நேரம், பிரசவ விடாய்க்கு உண்டான அந்த நேரம்லாம் வருத, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, நீங்கள் நோன்பை மட்டும் கலா செய்து கொண்டால் போதுமானது, தொழுகையை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பீரியட்ஸ் டைமில் தொழுகை கடமை இருக்குது. பீரியட்ஸ் டைம்லாம் முடிஞ்சு நீங்கள் சுத்தமான பிறகு அந்த தொழுகையெல்லாம் கலா ஆக்கணுமான்னா தேவையில்லை, உங்களுக்கு மன்னிக்கப்பட்டுருச்சு. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டுருச்சு. ஏன்னா உங்களுடைய மனித இயல்பை அல்லாஹு தஆலா அப்படி உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இது பெண்களுக்கு மட்டும்தான். ஆனால் நோன்பை வந்து அந்த நோன்புடைய காலங்களில் உங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அல்ல பிரசவிடாய் ஏற்பட்டால் அந்த நேரத்தில் உங்களுக்கு நோன்பு விடலாம், உங்களுக்கு அனுமதி உண்டு. வேறொரு காலத்தில் அந்த நோன்பை என்ன செய்யணும்? கலா செய்யணும். அப்போ தொழுகையே கலா செய்ய வேண்டியதில்லை, நோன்பை மட்டும் நீங்கள் கலா செய்யணும். இது பெண்களுக்கு மட்டும்தான், ஆம்பளைங்க உங்களுக்கு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நினச்சிக்காதீங்க, அச்சத்தை சொல்லிட்டாரா தொழுகையே கலா செய்ய வேண்டியது இல்லை, நோன்பு மட்டும் கலா செய்யணும், அஜத்து நல்ல அஜத்துடா இவர், இப்படிப்பட்ட அஜத்து தான் ஏன் நம்ம தேடுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுக்குரிய சட்டம் இல்லை இது, இது பெண்களுக்கான சட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக மொத்தம் கலா என்பது தொழுகையிலோ அல்லது நோன்பிலோ நமக்கு என்ன ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த காரணத்திற்காக வேண்டி மட்டும்தான் கலா செய்யப்பட வேண்டுமே தவிர மற்ற காரணங்களுக்காக வேண்டி கலா என்பது நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது.
இது ஒரு விஷயமாச்சா? இது சட்ட ரீதியாக இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். கலாவாக்கி தொழுவதால், கலாவாக்கி நோன்பு வைப்பதால், நல்லா கவனிக்கணும். இப்பதான் நம்முடைய வாழ்க்கைக்கு தோதுவான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். கலாவாக்கி தொழுவதால், கலாவாக்கி நோன்பு வைப்பதால் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பு என்ன தெரியுமா? நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம நிதர்சனமா நம்முடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஹஸ்ரத், நான் நல்லா உழைக்கிறேன், நல்லா உழைக்கிறேன், காலையில எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நல்லா உழைக்கிறேன் ஹஸ்ரத். ஆனால் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பொருளாதாரம், பேமெண்ட்டு உடனே வர மாட்டேங்குது. எல்லாமே தாமதமாக வருது, எல்லாம் லேட் பேமெண்ட்டாகவே வருது. என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழுறது எல்லாமே லேட்டாகவே நடக்குது, எதுவுமே சீக்கிரமாக வர்றதில்லை, எல்லாமே லேட்டாகவே நடக்குது. ஏன் ஹஸ்ரத்? நீங்கள் தொழுகையை கலா செய்கிறீங்களா? நீங்கள் நோன்பை கலா செய்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாமே லேட் ஆகும். நீங்கள் தொழுகையை கலா செய்கிறீங்களே, தொழுகையை லேட் பண்ணி லேட் பண்ணி தானே நீங்கள் தொழுவுறீங்க. அதே மாதிரி நோன்பை லேட் பண்ணி லேட் பண்ணி தானே நோன்பு வைக்கிறீங்க நீங்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய, உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ரிசுக்கும் தாமதமாகத்தான் வரும். எப்போ தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு அதாவாக நாம் நிறைவேற்றுகிறோமோ, அது ஆண்களுக்கு. பெண்கள் அந்தந்த தொழுகைக்கான நேரத்தில் எப்போ முஅத்தின் வந்து பாங்கு சொல்லிட்டாரோ உடனே ஒளி செஞ்சுட்டு வீட்டில் தொழுகைக்காக வேண்டி உள்ள ஏற்பாடை அவங்க செஞ்சிடணும். இது பெண்களுக்கு. ஆக மொத்தம் ஒவ்வொரு தொழுகையும் அந்தந்த நேரத்தில் தொழுது விட வேண்டும். தொழுது விட்டால் அந்த வீட்டில் எல்லாமே நம்ம நினைப்பதை விட பன்மடங்காக அல்லாஹு தஆலா நம்முடைய காலடியில் கொண்டு வந்து போட்டுருவான். அப்போ கலாவாக்கி நாம் தொழுவதால் நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பு ஏற்படுகிறது. இதுதான் ஆன்மீக அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ கலாவாக்கி தொழக்கூடிய அந்த வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? எந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, எந்த நோன்பாக இருந்தாலும் சரி, அந்தந்த தொழுகையை அந்தந்த நோன்பை அதற்குரிய நேரத்திலேயே நாம் வைத்து விட வேண்டும். அதுதான் அதா. அதாவாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்யலாமா? எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில கலா என்பதே வரக்கூடாது. கலா என்பதே என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஏதாவது ஒரு சில நேரங்கள்ல நம்மை அறியாமலேயே நம்ம அசந்து தூங்கிட்டோம், வேற ஏதாவது நம்மிடத்துல ஏற்பட்ட மறதி அப்படின்னா அது வேற பிரச்சனை. மறதிக்கும் என்ன அதே மாதிரி தூக்கத்திற்கும் மன்னிப்பு உண்டு அல்லாஹ்விடத்துல. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தூக்கத்திற்கும் மறதிக்கும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆனா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் நமக்கு மன்னிப்பு அளிக்கிறானேண்டு நம்ம அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு தொழுகையையும் ஒவ்வொரு நோன்பையும் அதற்குரிய நேரத்திலேயே நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. கேட்டதின்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.